Sargam 48. இந்திரன் அகலிகைக்கு சாபம். ஒருவருக்கொருவர் சந்தித்து க்ஷேம லாபங்கள் விசாரித்து முடித்த பின்னர் மாமுனிவரிடம் மன்னர் சுமதி கேட்டார். முனிவரே, நலன் விளைக. இவ்விரண்டு இளைஞர்களும் தேவர்களுக்கு நிகரான பராக்கிரமம் உடையவர்கள் போல காணப்படுகிறார்கள். யானை சிங்கம் போல நடை பயில்பவர்கள், புலி காளை போன்று பிறரை நடுங்க செய்யும் கம்பீரமான நடையை உடையவர்கள், தாமரை இதழ் போன்று விசாலமான கண்கள், அழகில் அஸ்வினி தேவர்கள், குழந்தை பருவம் முடிந்து வாலிப பருவத்தின் தொடக்கத்தில் உள்ளவர்கள். இவர்கள் தேவலோகத்திலிருந்து தற்செயலாக மண்ணுலகத்திற்கு வந்த தேவர்களோ? சுகுமாரர்களான இவர்கள் எப்படி காலால் நடந்து இங்கு வந்தார்கள்? எதற்காக வந்திருக்கிறார்கள்? யாருடைய புதல்வர்களோ? ஆகாயத்தை சந்திர சூரியர்கள் பிரகாசப்படுத்துவது போல இவர்கள் இந்த தேசத்தை பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இருவரும் உயரம், நடை, உடை, மெய்ப்பாடு, அசைவு ஆகியவற்றில் ஒரே மாதிரியாக இருக்கிறார்களே. நடக்க முடியாத பாதை வழியாக மனித குல மாணிக்கங்களான இவர்கள் எதன் பொருட்டு வந்துள்ளார்கள்? உயர்ந்த ஆயுதங்களை அணிந்து வீரர்களாக தோன்றுகிறார்கள். இவர்களை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அவருடைய வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்திரர் எல்லா தகவல்களையும் நிகழ்ந்தபடியே கூறினார். அதை கேட்டு மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தசரதனின் குமாரர்களே அதிதிகளாக வந்திருப்பதை அறிந்து மகா பலசாலிகளான அவர்களை முறைப்படி உயர்ந்த முறையில் உபசரித்தார். சுமதியின் சிறப்பான விருந்தோம்பலை ஏற்றுக்கொண்ட ராம லட்சுமணர்கள் அவ்விடத்தில் ஓர் இரவு தங்கிவிட்டு மிதிலையை நோக்கி சென்றார்கள். ஜனகருடைய நகரமான மிதிலையை தூரத்திலிருந்தே பார்த்து அதன் செழிப்பையும் சிறப்பையும் உணர்ந்து, ஆஹா, என்ன அழகு என்று புகழ்ந்து போற்றினார்கள். மிதிலையின் எல்லை பகுதியில் ஒரு ஆசிரமத்தை கண்டார் ராமன். அது பழமையானதாகவும் அழகாகவும் இருந்தது. ஆனால் மனிதர்களே காணப்படவில்லை. முனிப்புங்கவரை பார்த்து, செழுமையாக விளங்கும் இந்த ஆசிரமத்தில் முனிவர் எவரும் இல்லையே, இது எந்த முனிவரின் இருப்பிடமாக முன்பு இருந்தது என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். பேச்சில் வல்லவரான ராகவனால் இவ்வாறு கேட்கப்பட்டதற்கு மாமுனிவர் விஸ்வாமித்திரர் பதிலுறுத்தார். அடடா, நல்ல கேள்வி கேட்டாய் ராகவனே. பெரும் தபஸ்வியாக விளங்கிய எவர் கோபம் கொண்டு இந்த ஆசிரமத்தை சபித்தாரோ அந்த வரலாறை கேள். மாமனிதனே, இது மகாத்மாவான கௌதமருடைய ஆசிரமமாக முன்னர் இருந்தது. தெய்வீக ஒளியுடன் திகழ்ந்து தேவர்களாலும் நன்கு மதிக்கப்பட்டதாக இருந்தது. அரசகுமாரனே, அவர் முன்பொரு காலத்தில் இவ்விடத்தில் பத்தினி அகலிகையுடன் இருந்து கொண்டு அநேக ஆண்டு காலம் தவம் செய்து வந்தார். அவர் ஒரு சமயம் குடிலில் இருந்து வெளியே சென்றிருந்த போது அதை அறிந்து கொண்ட இந்திராணியின் கணவன் இந்திரன் முனிவர் வேஷம் பூண்டு உள்ளே வந்து அகலிகையிடம் இவ்வாறு கூறினான்.
சுந்தரியே, காமவசப்பட்டவன் மனைவியின் ருதுகாலம் வரை காத்திருக்க மாட்டான். இப்போது நான் உன்னோடு உறவு கொள்ள விரும்புகிறேன். 1000 கண்ணுடைய இந்திரனே முனிவர் வேஷம் தரித்து வந்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டு தேவராஜனே என்னை நாடி வந்திருக்கிறான் என்று அகலிகை ஆச்சரியமடைந்தாள். அகலிகை உள்மனம் குதூகலிக்க தேவர்கோனை பார்த்து, சந்தோஷமாக இருக்கிறேன் பிரபு, நீங்கள் இவ்விடத்திலிருந்து விரைவாக சென்று விடுங்கள் என்றார். தேவர் தலைவரே, மரியாதைக்குரியவரே, உங்களையும் என்னையும் எப்போதும் காப்பாற்ற வேண்டும். இந்திரன் சற்றே நகைத்து அகலிகையிடம் சொன்னான். அழகு மிக்கவளே, நானும் மிகவும் திருப்தியுடன் இருக்கிறேன். நான் வந்தவாறே யாருக்கும் தெரியாமல் திரும்பிச் செல்கிறேன். இவ்வாறு அவளுடன் பேசிவிட்டு குடிசையிலிருந்து வெளியே வந்தான். கௌதமர் வந்து விடுவாரோ என்ற அச்சத்தின் காரணமாக தட்டு தடுமாறி வேகமாக போக முயன்ற போது மாமுனிவர் கௌதமர் உள்ளே வந்து கொண்டிருப்பதை பார்த்தான். தேவ தானவர்களால் வெற்றி கொள்ள முடியாதவர், தபோபலம் நிறைந்தவர், நீராடிக் கொண்டிருந்த போதே திரும்பி வந்ததால் நீரால் நனைந்திருப்பவர், கொழுந்து விட்டும் பிரகாசிக்கும் நெருப்பை போன்று சுடர் தெரிப்பவர், கையில் சமித்தும் தர்ப்பமும் ஏந்தி இருப்பவரான முனிஸ்ரேஷ்டரை பார்த்ததும் தேவர்களின் மன்னம் நடுநடுங்க முகம் வெளிரி போனான். முனிவர் வேஷத்தில் இருக்கும் இந்திரனை பார்த்து நன்னெறியாளரான கௌதமர் தீய நெறிப்பட்ட அவனிடம் பெரும் கோபத்துடன் கூறினார். கெடுமதி படைத்தவனே, என் உருவத்தை ஏற்று செய்யத்தகாத இந்த காரியத்தை செய்திருக்கிறாய். எந்த காமவலையில் சிக்கி நீ இந்த அக்கிரமத்தை செய்தாயோ அதன் மூல காரணமான ஜனன உறுப்பு உனக்கு இல்லாமற் போக கடவது. தவச்செல்வரான கௌதமர் பொங்கி எழும் கோபத்துடன் இவ்வாறு கூறிய அந்த வினாடியிலேயே இந்திரனுடைய ஜனன உறுப்பு அறுந்து பூமியில் விழுந்தது. இவ்வாறு இந்திரனுக்கு சாபம் கொடுத்துவிட்டு அகலிகையையும் சபித்தார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீ இங்கே இருக்கப் போகிறாய். காற்றே உணவு, வேறு உணவு ஏதும் இல்லை. தவம் செய்து கொண்டு குப்பை மேட்டில் படுத்துக்கொண்டு எந்த பிராணிகளின் கண்ணிலும் தென்படாமல் இந்த ஆசிரமத்திலேயே வசித்துக் கொண்டிரு. எப்போது பயங்கரமான இந்த காட்டிற்கு எவராலும் வெல்ல முடியாத தசரத குமாரன் ராமன் வருகிறானோ அப்போது பாவக்கரை நீங்கி தூயவள் ஆவாய். தீய நெறியாளே, அவரை வணங்கி பூஜித்து அதன் பயனாக லோபம் மோகம் நீங்கி என்னுடன் சேர்ந்து மகிழ்ந்து உன் சுய வடிவை அடைவாய். இவ்வாறு கூறிவிட்டு தேசு மிக்கவரான கௌதமர் கெட்ட நடத்தையுள்ள அவளையும் அந்த ஆசிரமத்தையும் துறந்து சித்த சாரணர்கள் உலாவரும் இமாலயத்தின் அழகிய சிகரம் ஒன்றில் நீண்ட தவம் செய்ய போய்விட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 48வது சர்க்கம் முற்றிற்று.